திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே உள்ள தென்பரை என்னும் குக்கிராமத்தில் கலைமகள் என்ற அமைப்பு ஒன்று சிறந்த கல்வியாளர்களை கொண்டு தென்பரை கிராமம் மட்டுமின்றி சுற்றுவட்டார பகுதி மாணவ மாணவியர்களையும் இணைத்து கொண்டு அரசு போட்டித் தேர்வுக்கு தயார்படுத்தும் வகையில் பயிற்சி வகுப்புகளை அங்குள்ள அரசு பள்ளி ஒன்றில் நடத்தி வருகிறது. இத்தகைய பயிற்சி வகுப்பானது பள்ளி விடுமுறை நாட்களிலும் கோடை விடுமுறை காலத்தில் தொடர்ச்சியாகவும் காலை 10 மணி முதல் மதியம் 5 மணி வரை வகுப்புகள் நடத்தப்பட்டு வருகின்றன. கிராமப்புற மாணவ மாணவியர்களுக்காக தொடங்கப்பட்ட இப்பயிற்சி வகுப்பில் தற்போது திருவாரூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் அண்டை மாவட்டங்களிலிருந்தும் 300க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் சேர்ந்து அரசு போட்டித் தேர்வுக்கான பயிற்சியினை பெற்று வருகின்றனர். அரசு போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பாராட்டு விழா மற்றும் குரூப் 2A முதன்மை தேர்வுக்கான பொது தமிழ் இலக்கண நூலை மன்னார்குடி காவல் துணை கண்காணிப்பாளர் பிரதீப் மாணவர்களுக்கு வழங்கினார். அப்போது பேசுகையில், தமிழக அரசு நடத்தும் போட்டித் தேர்வுகளில் ஏழை எளிய குடும்பத்தைச் சேர்ந்த ஏராளமானோர் அரசு உயர் பதவிகளில் இருந்து வருகிறார்கள். நாம் படித்ததை திரும்ப திரும்ப எழுதி பார்க்க வேண்டும். ஒரு மணி நேரம் படித்த பிறகு மனதிற்கு ஓய்வு கொடுத்து திரும்ப படியுங்கள். படித்ததை அடிக்கடி திருப்புதல் செய்யுங்கள். 3 மணி நேர தேர்வை நேர மேலாண்மையோடு எழுதி பழகுங்கள். உங்கள் இலக்கை எளிதில் அடையலாம் என தெரிவித்தார்.
எனக்கு சொல்லி கொடுத்தவங்க இதுதான், படிங்க, இன்ட்ரெஸ்டோட படிங்க, எழுதி பாருங்க, எழுதி பார்த்ததுக்கப்புறம் ஒரு ப்ராக்டிக்கல் டெஸ்ட் போடுங்க. இதெல்லாம் தான் நம்மளுக்கு போட்டித் தேர்வுக்கு தேவை. அந்த அவர் சொன்னது வந்துட்டு வாழ்க்கைக்கு தேவை. படிக்கிறது கடைசி வரைக்கும் இருக்கணும். அது வந்துட்டு நம்மளுக்கு லைஃப்ல வந்துட்டு என்ரிச் பண்ணும். நம்மளுக்கு என்னென்ன புக்கு படிக்கிறோமோ அதெல்லாம் நம்ம லைஃப் என்ரிச் பண்ணும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாற்றத்தை தரும். அதுக்காக படிங்க. அண்ட் இந்த விழாவுக்கு கூப்பிட்ட எல்லாத்துக்கும் எனக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நீங்களும் அடுத்த வருஷம் ஒரு நல்ல வேலையில் இருப்பீங்க. வாழ்த்துக்கள் எல்லாத்துக்கும்.
வாங்கிட்டு வா. வா.